அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள் புதன்கிழமையில வாஸ்து நாள். ஒரு வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வாஸ்து பிரச்சனை தான். சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, இல்லைங்க நாங்கள் ஒத்திக்கு இருக்கிறோம், நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கும். அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கலாம், இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி உடல்நிலையில் ஏதாவது அடிக்கடி நோய் ஏற்படுற மாதிரி இருக்கலாம். இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்களுக்கு பூஜை பொருட்கள் என்ன தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஒவ்வொரு தோஷங்களுக்கும் அந்த தோஷங்களுக்குரிய நிவர்த்தி பரிகார எண்ணெய், அதாவது ஒவ்வொரு கிரக தோஷத்துக்கும், செவ்வாய் தோஷத்துக்கு, களத்திர தோஷத்துக்கு, அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பித்திரு தோஷத்துக்குன்னு ஒவ்வொரு தோஷத்துக்குமே கூட நிவர்த்தி எண்ணெய்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு இதை பற்றிய தெளிவான விளக்கம் தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் மாலை பொழுதுல உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைங்க, நிலைவாசலையும் தீபம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு ஒரு நிறை சொம்புல தண்ணீர் எடுத்து அந்த தண்ணீரில் ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், சிறிதளவு கல்லுப்பு, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சிறிதளவு மஞ்சத்தூள், இது எல்லாம் போட்டு அதை கொண்டு போய் முதல்ல நிலைவாசலில் வச்சு தொட்டு கும்பிட்டுட்டு அந்த தண்ணீரை உங்கள் வீட்டை சுற்றி எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் நிச்சயமாக நீங்கும். இப்போ நான் சொன்ன பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். மகா பெரியவாவின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.